ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கேட் NPTEL போர்ட்டலில் எப்படி மார்க் டெஸ்ட் அப்பியர் ஆகலாங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். சர்ச் என்ஜினில் NPTEL gate போர்ட்டல்னு டைப் பண்ணுங்கள். போர்ட்டலுக்குள்ளே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு இது மாதிரி நிறைய டேப்ஸ் இருக்கும். இதில் வந்து மார்க் டெஸ்ட் எல்லாம் இந்த கேட் ப்ராக்டிஸ் டெஸ்ட் அப்படிங்கிற டேபு கீழே இருக்கிற கோ டு கோர்ஸுங்கிற டேப்பில் ஷெடியூல் ஆயிருக்கும். ஸோ கோ டு கோர்ஸை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு சைன்இன் வித் கூகுள் அக்கௌண்ட்டுங்கிற ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த போர்ட்டலை நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும்னாக்கா நீங்கள் ஆல்ரெடி இந்த கேட் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்துருக்கணும். ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்கனாக்கா ஒரு 2 to 7 days time எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து அந்த போர்ட்டல் வந்து ஆக்டிவ் ஆகும். கோ டு கோர்ஸுங்கிற டேப் வந்து ஆக்டிவ் ஆகும். நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுனால நான் வந்து இந்த போர்ட்டலை ஆக்சஸ் பண்ணுறேன் என்னோட ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு மெயில் ஐடியை வச்சுட்டு. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு இத்தனை கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த இத்தனை கோர்சஸ்லையுமே மார்க் டெஸ்ட்டு அவங்க ஷெட்யூல் பண்ணியிருப்பாங்க. நான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னாக்கா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் கோர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஒவ்வொரு கோர்ஸ்க்கும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும்னாக்கா தனித்தனியாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த electrical and electronics engineering course கீழே வந்து நம்மளோட டபிள்யூ பேப்பரில் இருக்கிற சிலபஸ் கண்டென்ட்ல இருக்கிற டாபிக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு டாபிக்ஸ்க்குமே வந்து வீடியோ லெக்சர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த டாபிக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சா இந்த லெக்சர் வீடியோஸை பார்த்துக்கலாம். மார்க் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா இதே இல்லை கீழே இருக்கிற டேப்பை நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த கீழே பார்த்தீங்கன்னாக்கா மார்க் டெஸ்ட் எல்லாம் வந்து மார்க் டெஸ்ட் டேப்பு அவைலபிளாக இருக்குது. இந்த மார்க் டெஸ்ட்ல வந்து last year mock test 2023 to 2024ங்கிறது last year ஷெடியூலான mark test. இதில் இருக்கிற கொஷின்ஸையுமே நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ மார்க் டெஸ்ட் முடிஞ்ச மார்க் டெஸ்ட்டுக்கெலாம் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னாக்கா அதில் இருக்கிற கொஷின்ஸை வித் ஆன்சர்ஸோட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம லேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வருஷத்துக்கு வந்து இங்கே மார்க் டெஸ்ட் ஷெடியூல் ஆயிருக்கு. ஸோ இந்த இயருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரௌண்டு இத்தனை டெஸ்ட்டு ஆல்ரெடி முடிஞ்சிருக்கு. எவ்ரி வீக் வந்து மார்க் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து மார்க் டெஸ்ட் ஷெடியூல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ரெஜிஸ்டர்டு மெயில் ஐடிக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் தராங்க, ரிமைண்டர் மெயில் மாதிரி. So every Sunday mock test schedule ஆகுது.
சாட்டர்டே நைட்டு வந்து ஒரு ரிமைண்டர் மெயில் நோட்டிஃபிகேஷன் வருது. அதை வச்சுட்டு நம்ம வந்து டெஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணாமல் அப்பியர் ஆகலாம். இந்த டெஸ்ட் எல்லாமே இப்போ வந்து முடிஞ்சு போன டெஸ்ட்ஸு. முடிஞ்சு போன டெஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் கொஷின்ஸு வித் ஆன்சர்ஸோட அவைலபிளாக இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, டெஸ்ட்டை மிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த கொஷின்ஸை வந்து லேட்டராக சால்வ் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நம்மளோட ஆன்சர்ஸை இங்கே இருக்கிற ஆன்சர்ஸோட செக் பண்ணிக்கலாம். சில ஆன்சர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து அதுக்கு ரிலேட்டடான வீடியோ சொல்யூஷன்ஸோட லிங்க்கையும் கொடுக்குறாங்க. ஸோ that நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, சில கொஷின்ஸை வந்து நம்மளுக்கு தெரியலனாக்கா அதோட சொல்யூஷனை வந்து இதில் இருக்கிற லிங்க் மூலமாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு feature of the NPTEL GATE portal. இதில் இருக்கிற கொஷின்ஸை சால்வ் பண்ண சால்வ் பண்ண நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் கிடைக்கும். ஒவ்வொரு வீக்கும் வந்து அவங்க ஷெட்யூல் பண்ணுற டெஸ்ட்ல வந்து ஒரு mixture of all the questions இருக்கு. நம்ம சிலபஸ்ல இருக்கிற எல்லா டாபிக்ஸோட கொஷின்ஸுமே அவங்க வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ that நம்மளுக்கு என்ன ஆகும்னாக்கா, ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த டெஸ்ட்டோட கொஷின்ஸை சால்வ் பண்ணிட்டு பண்ணும்போது ஒரு நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் கிடைக்கும். எவ்ரி வீக் இதை மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா, இந்த மார்க் டெஸ்ட்டை அப்பியர் ஆனோம்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து கேட் டெஸ்ட்டில் வந்து ஒரு நல்ல மார்க் வாங்கலாம். Thank you.